இந்த நேரத்துலையும் கூட ஏசப்பா எங்களை கூட்டி சேர்த்த தயவுக்காக நன்றி அப்பா. இவ்வளோ நேரங்களும் ஏசப்பா நீங்கள் சிலுவையில் சொன்ன ஒவ்வொரு வார்த்தைகளையும் நாங்கள் தியானித்தோம். அதே போல் இந்த வார்த்தையும் ஏசப்பா நீங்கள் எங்கள் கூட பேசுங்க, நீங்கள் வெளிப்படுங்க, உங்கள் வார்த்தைகளை நீங்கள் என்னோடய வாயில் போடுங்க ஏசப்பா. பரிசுத்த ஆவியானவர் நீங்கள் எங்கள் கூட அசைவாடுங்க, மீதியான வேலை எல்லாத்தையும் பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க. மீட்பர் இயேசு மூலம் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா. தூங்குறவங்களாம் ஒரு அல்லேலூயா சொல்கிறீங்களா? அல்லேலூயா. அவ்வளோ விழிப்பாக இருக்காங்க. சரி சரி, எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு வார்த்தையை சொல்லட்டுமா? அஞ்சாவது வார்த்தையும் ஆறாவது வார்த்தையும் யாருக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும்? எனக்கு ரொம்ப பிடிக்கும் சின்ன பிள்ளையிலேருந்தே. ஏன் சொல்லட்டா? வேறு எதுவுமே நான் அனுபவித்து கேட்க மாட்டேன். அஞ்சாவது வார்த்தையை ரொம்ப அனுபவித்து கேட்பேன். ஏன்னா எனக்கே தாகம் வந்துடும். சரி, யாராவது தண்ணி தாங்க அப்படின்னு. ஆனால் நீங்கள் யாருமே தண்ணியே குடிக்காமல் உட்காந்துருந்த மாதிரி இருந்தது. அங்கே தாகமாக இருக்கிறேன்னொடனே உண்மையிலே எனக்கும் தாகமாக இருக்குது, யாராவது தண்ணி தாங்கன்னு உண்மையிலே எனக்கு தோணும். அதே மாதிரி அடுத்தது முடிந்து முடிந்தது எல்லாம் முடிந்தது, எப்பா இன்னும் ஒரு வசனம் தான் இருக்குது, எல்லாம் என்ன செய்ய போகுது, முடிய போகுது. இது ரெண்டுத்தையும் நம்ம என்ன செய்வோம், அப்படி அனுபவித்து நம்ம என்ன செய்வோம், கேட்போம். எப்பாடா இப்போ தான் என்ன செய்ய போகிறோம், முடிக்க போகிறோம். ஏன்னா நான் இந்த முடிந்ததுன்னு சொல்லிட்டு வசனம் எடுக்கணும்னு சொல்லிட்டு அக்கா என்கிட்ட கேட்கும்போது முடிந்தது எடுக்கேங்க்கா அப்படின்னு, சரி முடிஞ்சு அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் சொல்லும்போது என்ன எடுக்க இப்படி சொல்லிட்டு வந்துட்டேன்னு, சரி முடிஞ்சுது அதை எடு அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா அது சும்மா நம்ம என்ன சொல்கிறது, முடிந்தது அப்படிங்கிறதே நம்ம என்ன செய்வோம், அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு. ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா நம்ம என்ன செய்வோம், அவ்வளோதான், இதை நம்மளால் சமாளிக்க முடியாது, நம்மளுடைய பாடி நீ அவ்வளோதான் முடிஞ்சுது அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் ஆண்டவர் இந்த இடத்துல எப்படி சொல்கிறாரு, நம்ம ரொம்ப ரொம்ப காலமாக தியானிக்கும் அப்படி தானே. இது எப்படிப்பட்ட ஒரு வார்த்தை, வெற்றியின் ஒரு வார்த்தை அப்படி தானே. நான் வந்து எல்லாத்தையுமே செஞ்சு உனக்காக நான் முடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சொல்கிற ஒரு வார்த்தை. அப்படி என்னதான் ஆண்டவர் செஞ்சு முடிச்சாரு அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி நிறைய பிரசங்கம் கேட்டிருப்போம்ல, அதுபடி நீங்களே சொல்லுங்களேன், என்னெல்லாம் ஆண்டவர் செஞ்சு முடிச்சிருக்காரு நமக்காக. இதுக்கு முன்னாடி பிரசங்கத்தில் போன வருஷத்தில் கேட்டிருப்பீங்கல்ல, அதுலேருந்து உங்களுக்கு என்னெல்லாம் ஞாபகம் இருக்குது? நியாய பிரமாணத்தை நிறைவேற்றும்படியாக எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சிட்டாரு. வேற பாவத்தை தீர்த்துட்டாரு, சாபத்தை நீக்கிட்டார். இப்படி எல்லாத்தையுமே அவர் என்ன செஞ்சிட்டாரு, மகிமையாய் வெற்றி சிறந்தார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒவ்வொரு நேரத்துலையும் தியானிப்போம். அப்போ நானும் இதையே நானும் பண்ணணுமா, நான் எப்படி பண்ணணும்னு அப்படின்னு நான் ப்ரேயர் பண்ணும்போது எனக்கு ஆண்டவர் கொடுத்ததை நான் உங்ககிட்ட பேசலாம்னு நினைக்கிறேன். எடுத்தவங்க வாசிக்கலாம். யோவான் பத்தொன்பதாவது அடி அதிகாரம் முப்பதாவது வசனம். ஆமென். முடிந்ததுன்னு சொல்லி என்ன செய்கிறாரு, தன்னுடைய ஆவியை அவர் என்ன செய்கிறாரு, ஒப்பு கொடுக்குறாரு. அப்படி தானே? நம்ம வீட்டில் நான் அம்மாக்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், வீட்டில் வந்து பண்டிகை நேரத்தில் சொந்தக்காரங்கெல்லாம் வந்துட்டாங்க அப்படின்னா வேலையெல்லாம் செஞ்சு முடிச்ச உடனே என்ன, எப்பாடா எல்லா வேலையும் செஞ்சு முடிச்சாச்சு, அது வெற்றியாக முடிஞ்சதா இல்லையா, அது நல்லா இருக்கா இல்லையா ரெண்டாவது கதை. என்னோடய வேலையை நான் செஞ்சு முடிச்சிட்டேன். ஆனால் ஆண்டவர் தனக்குன்னு பிதா கொடுத்த எல்லா சித்தத்தையும் எல்லா வேலைகள்லையும் செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறமா அவர் ஒரு வார்த்தையை சொல்கிறாரு. அதுதான் என்னது, எல்லாம் முடிந்தது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. நம்மளுக்கு நம்ம மனுஷனாக இருக்கிற எல்லாருக்கும் ரெண்டு விதமான போராட்டங்கள் இருக்குது. ஒன்று என்னதுன்னா மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் உள்ள போராட்டம். அது ஆண்டவர் செஞ்சாரா, செஞ்சு முடிச்சாரா அப்படின்னு கேட்டால் உண்மையிலே செஞ்சு முடிச்சார் அப்படி தானே. நிறையா வீடியோஸ்லாம் எல்லாருமே பார்த்துருப்போம். ஆண்டவர் எவ்வளோ பாடுபட்டார், முள் கிரீடம் அவருக்கு சூட்டியிருக்காங்க, ரத்தத்தை சிந்திருக்காரு, எவ்வளவோ பாடுபட்டிருக்காரு நம்மளுடைய பாவத்துக்காக. அப்போ மாம்சத்தோடு அவர் என்ன தான் செஞ்சார்? போராட தான் செஞ்சார். அதுக்கு தான் முந்தின வார்த்தையில் என்ன செய்கிறோம், தாகமாக இருக்கிறேன் அப்படின்னு அவர் சொல்கிறார் அப்படி தானே. மாம்சத்தோடு போராடினாரு. ரெண்டாவது இன்னொரு போராட்டம் இருக்குது, அது என்னது? ஆவிக்குரிய ஒரு போராட்டம். அவர் ஆவிக்குரியதில் என்னதில் போராடினார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்க போகிறோம். எடுத்தவங்க வாசிக்கலாம். கொலோசேயர் ரெண்டாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனம். கொலோசேயர் ரெண்டு பதினைந்து. சரி, திரும்பியும் நான் சொல்கிறேன். துரைத்தனங்களையும் அதிகாரங்களையும் என்ன பண்ணாராம்? உரிந்து கொண்டு. துரைத்தனம்னா என்னது யாருக்காவது தெரியுமா? எனக்கு தெரியல, நான் நேற்று தான் தெரிஞ்சுக்கிட்டேன். உங்க யாருக்காவது துரைத்தனம்னா என்னன்னு தெரியுமா? துரைத்தனம்னா நம்ம மேலே ஆளுகை செய்கிறவங்கள தான் நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா துரைத்தனம்னு சொல்லுவோம். அப்போ அந்த இடத்துல போட்டு பாருங்களேன், ஆளுகை செய்கிறவர்களுடைய அதிகாரங்களையும் அவர் என்ன செஞ்சிருக்காரு? உரிந்து கொண்டு. நம்மளை யார் ஆளுகை செஞ்சா? பழைய ஏற்பாட்டின் காலத்தில் நம்ம பார்த்தோம் அப்படின்னா நியாயப்பிரமாணம் ஒன்று இருந்துச்சு. அதனால நம்ம என்ன செஞ்சோம்? பாவம் நம்ம என்ன செஞ்சுட்டே இருந்தது, பெருகிக்கிட்டே இருந்தது. அப்போ பாவம் நம்மளை என்ன செஞ்சுட்டு இருக்கு? ஆளுகை செய்து கொண்டு இருக்கிறது. அதோடைய அதிகாரம் என்ன? பாவத்தினால என்ன வரும்? மரணம் வரும். பரிகரிக்கப்பட வேண்டிய கடைசி சத்ரு யார் தான்? மரணம். அப்போ அந்த மரணத்தை எதுதான் கொண்டுட்டு வந்திருக்கு? இந்த பாவம். அப்போ நம்மளை ஆளுகை செய்கிற அந்த பாவத்தையும் அதில் இருக்கிற அதிகாரமாகி அந்த மரணத்தையும் என்ன செய்யறதுக்காக, ஜெயிக்கிறதுக்காக தான் ஆண்டவர் என்ன செஞ்சிருக்காரு, வந்திருக்காரு. அதை செஞ்சு முடிச்சாரான்னு கேட்டால் இந்த வசனத்துல தான் நம்ம வாசிக்கிறோம். அவர் என்ன செஞ்சாரு? சிலுவையிலே வெற்றி சிறந்தார். அப்போ முதல்ல அவர் என்னத்தை செஞ்சு முடிச்சிருக்காரு? துரைத்தனங்களையும் அதிகாரங்களுக்கும் இருக்கிற அந்த இதை என்ன செஞ்சிட்டாரு? அவ்வளோத்தையும் உறிஞ்சிட்டு என்ன செஞ்சுட்டு உரிந்து கொண்டு என்ன பண்றாரு? அது வெளியரங்கமான கோலமாக்கி அவர் என்ன செஞ்சிட்டாராம்? வெற்றி சிறந்துட்டாரு. சரி, அதுக்கு என்ன அதிகாரங்கள்லாம் இருந்துச்சு? ஏன் அவர் இப்படி தான் பண்ணணுமா? அவர் ஒரு கட்டளை போட்டால் போதும் தானே, நான் எதுக்கு மேலே இருந்து இறங்கி வந்து இவ்வளோ பாடுபட்டு இதை பண்ணணும்? ஒன்றும் இல்லை, என் பிள்ளைங்க பாவம் செஞ்சுருக்க ப பண்ணியிருக்காங்க, நான் அவங்களுக்கு மன்னிப்பு கொடுக்குறேன், அவங்க என்ன செஞ்சிடலாம், மனம் திரும்பினா தேவனுடைய ராஜ்யத்துக்கு வந்துடலாம்னு சொல்லி முடிச்சிடலாம். ஆனால் ஏன் அவர் வந்து இறங்கி வரணும் அப்படின்னா அதுக்கு முந்தின வசனத்தில் வாசிக்கிறோம், நமக்கு எதிரிடையாகவும் கட்டளைகளால் நமக்கு விரோதமாகவும் இருந்த கையெழுத்தை என்ன செய்கிறாரு? குலைத்து. நம்ம நிறைய இடத்துல வாசிச்சிருக்கோம், எஸ்தரில் வாசிச்சிருக்கோம். நம்ம அவங்களுக்கு எதிராக என்ன செஞ்சார்? ஒரு முத்திரை போட்டார். அதை மாற்ற முடிஞ்சுதா?
முடியாது. ஒரு ராஜா போட்டார் அப்படின்னா அது என்ன செய்ய முடியாது? அதை மாற்ற முடியாது. தானியேலுக்கு விரோதமாக ஒரு கையெழுத்து போடப்படுது, அதை மாற்ற முடிஞ்சதா? முடியாது. உலக பிரகாரமான ஒரு ராஜா கையெழுத்து போட்டதையே மாற்ற முடியாதுன்னா அவர் என்றைக்குமே யாரு? மாறாத ஒரு தேவன். அப்போ அவர் போட்டிருக்க கையெழுத்தை என்ன செய்ய முடியாது? மாற்ற முடியாது. ஏன்? இரத்த சிந்துதல் இல்லாமல் என்ன கிடையாது? பாவ மன்னிப்பு கிடையாது. நான் அதை கையெழுத்து போட்டுட்டேன், அப்போ அதை என்ன செய்யக்கூடாது? மாற்றக்கூடாது. நான் உண்மையுள்ள தேவன். அப்போ நான் என்ன செய்யணும்? ரத்தத்தை சிந்தி அந்த காரியத்தை நான் முடித்து வைக்கணும். அதுக்காக அவர் என்ன செஞ்சார்? முதல்ல வந்தார். அப்போ முதல் பாயிண்ட் என்னது? துரைத்தனங்களையும் அதிகாரங்களையும் என்ன செஞ்சுட்டு மொத்தத்தில் உறிஞ்சி அதை வெற்றி சிறந்து முடிக்கிறதுக்காக வந்தார். அதே போல் அதை என்ன செஞ்சார்? செஞ்சு முடித்தார். ரெண்டாவது நம்ம பார்க்கலாம். லூக்கா இருபத்தி ரெண்டாவது அதிகாரம் ஐம்பத்தி மூன்றாவது வசனத்தை வாசிக்கலாமா? லூக்கா இருபத்தி ரெண்டு ஐம்பத்தி மூன்று.
நான் தினந்தோறும் தேவாலயத்தில் உங்களுடனே கூட இருக்கையில் நீங்கள் என்னை பிடிக்க கை நீட்டவில்லை. இதுவோ உங்களுடைய வேலையும் அந்தகாரத்தின் அதிகாரமாய் இருக்கிறது என்றார்.
ஆமென். அடுத்தது என்ன கொடுத்துருக்கு? இது என்னது? அந்தகாரத்தின் அதிகாரமாய் இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்கு.
அதிகாரம்.
முதல்ல துரைத்தனத்தில் இருக்கிறது எல்லாத்தையுமே அவர் என்ன செஞ்சிட்டார்? வெற்றியாக முடிச்சிட்டாரு. ரெண்டாவது ஒன்று இருக்குது, அது என்னது? அந்தகாரம். அந்தகாரத்தில் இருக்கிற அந்த வல்லமை என்ன செய்கிறாரு? அவர் செஞ்சு முடிக்கிறார். அவங்கள வெற்றியாக என்ன செஞ்சார்? செஞ்சு முடிக்கிறார். அப்படி என்ன அதிகாரம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா, அந்தகாரம் வந்து அவன் அந்த தம்பி பேசும்போது சொன்னான் இல்லையா, அந்தகாரத்தில் நம்ம இருக்கிறோம். அந்த நேரத்தில் ஆண்டவர் நமக்காக அதை என்ன செஞ்சுக்கிட்டாரு? என் தேவனே என் தேவனேன்னு சொல்லிட்டு சொல்லும்போது அதை ஏற்றுக்கிட்டாருன்னு சொன்னான், அப்படி தானே? அதே மாதிரி தான் நம்மளுக்கு அந்தகாரமான நிறையா சூழ்நிலைகள் இருக்குது. நமக்கு விரோதமாக போராடுகிற நிறைய ஆவிகள் இருக்கா இல்லையா? இருக்கு. ஆவிக்குரிய போராட்டத்தில் நமக்கு எதிராக போராடுற ஆவிகளும் இருக்குது. அதனால தான் நம்ம வந்து ஜெபம் பண்ணும்போது ஜெப குறிப்புக்கெலாம் அந்த ஆவிகளை கட்டி ஜெபம் பண்ணுறோம், அப்படி தானே? அதை கட்டி ஜெபம் பண்ணுறதுக்குரிய அதிகாரத்தை கொடுத்தது யாரு? நம்முடைய இயேசு. எப்படி கொடுத்தாரு? இந்த சிலுவையில் இந்த அந்தகாரத்து கூட போராடி வெற்றி சிறந்ததுனால தான் நம்மளால் என்ன செய்ய முடியுது? அதை நம்மளாலையும் அவருடைய நாமத்தை சொல்லி நம்மளால் போராட முடியுது. அந்தகாரத்து கூட போராடுறாரு அப்படிங்கும்போது நம்மளுக்கெல்லாம் இது கிறிஸ்டின்ஸில் இப்போ நிறைய பேர் அப்படிலாம் இல்லை, ஹிந்துஸ்லலாம் சில பேர் என் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் சொல்கிறத கேட்டிருக்கேன். எங்கள் வீட்டில் எங்களுக்கு எதிராக யாரோ பில்லி சூனியம் வச்சுட்டாங்கன்னு நினைக்கிறேன், ஏதோ பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன், வீட்டில் ஒரே பிரச்சனையாக வருது. யார் என்ன மாதிரி ஸ்டூடெண்ட்ஸே அப்படி பேசுவாங்க. ஸோ அப்படிலாம் இருக்காங்க, அப்படி தானே? அந்த இதுல இருந்தும் அவங்கள மீட்கும்படியாக அவர் என்ன செஞ்சிருக்காரு? அந்த அந்தகாரத்துக்கு கூட அவர் என்ன செஞ்சிருக்காரு? போராடி இருக்காரு. அவர் அதை வெற்றி சிறந்தாருங்கிறதுக்கு ஆதாரமாக நம்ம ஒரு வசனத்தை வாசிக்கலாமா? கொலோசேயர் ஒன்றாம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனத்தை வாசிங்க யாராவது. கொலோசேயர் ஒன்று பதிமூன்று.
இருளின் அதிகாரத்தினின்று நம்மை விடுதலையாக்கி தமது அன்பின் குமாரனுடைய ராஜ்யத்திற்கு உட்படுத்தினவருமாயிருக்கிற பிதாவை ஸ்தோத்தரிக்கிறோம்.
பிதாவே, ஆமென். இருளின் அதிகாரத்தினின்று நம்மை விடுதலையாக்கி. இந்த இருள் எல்லாருடைய வாழ்க்கையிலும் என்னதான் செய்யும்? வரதா செய்யும். ஏழு வார்த்தைகள் பார்க்குறோம் அப்படிதானே? எல்லாமே நம்ம வந்து ஆண்டவரை நோக்கி போகிறதுக்கான ஒவ்வொரு படிக்கட்டு. முதல்ல என்ன கிடைச்சது நமக்கு? மன்னிப்பு கிடைச்சது. அந்த மன்னிப்பை பெற்றுக்கொண்டு நம்ம ரட்சிக்கப்பட்டோம்னா என்ன கிடைக்கும்? பர பரதீசின் வாழ்வு நமக்கு கிடைச்சிடும். நம்முடைய பேரை நீங்கள் வந்து மன்னிப்பு கேட்டு நான் ரட்சிக்கப்பட்டுட்டேன்னு இருந்த உடனே ஆண்டவர் என்ன செஞ்சிருவார்? ஜீவ புஸ்தகத்தில் எழுதிடுவார், என் பிள்ளை என்கிட்ட வந்துட்டான்னு எழுதிடுவார். எழுதுனதுக்கு அப்புறமா ஒன்று இருக்குது. மூணாவது என்னது? முதல்ல யாரை பார்க்கணும்? குடும்பத்தை விசாரிக்காதவங்க யாரை விசாரிக்க முடியாது? சபையை விசாரிக்க முடியாது. அப்புறம் சப் நம்ம என்ன செய்யணும்? குடும்பத்தை ரட்சிப்புக்குள்ளாக கொண்டுட்டு வரணும். அதுக்கு அடுத்தது என்ன நம்ம பார்க்குறோம்? என் தேவனே என் தேவனே. எல்லார் வாழ்க்கையிலும் வனாந்தரமான வாழ்க்கை என்ன செய்யும்? வரும். ஏன்னா பரிசுத்த ஆவியானவரால தேவன் என்ன செய்யப்பட்டாராம்? இயேசுவானவர் வனாந்திரத்துக்கு கொண்டு போகப்பட்டார். அந்த நேரத்தில் என் தேவனே என் தேவனே என்னை கைவிட்டு நம்மளும் என்ன செய்வோம்? சில நேரத்தில் கேட்போம். ஆனால் அப்படிலாம் இல்லை, அதையும் நான் முடிச்சிட்டேன்னு சொல்கிறதுக்காக அந்த நாலாவது வார்த்தை. ஐந்தாவது வார்த்தை என்னது? நம்ம ஆண்டோருக்குள்ளே வர வர அவருக்கு என்ன தாகம் இருந்ததோ அதே மாதிரி நமக்கும் என்ன தாகம் இருக்கும்? ஆத்தும தாகம் வரும். அந்த தாகத்தை பிசாசை கடிஞ்சு ஜெபம் எல்லாத்தையுமே பண்ணி முடிப்போம். கடைசியில் முடிச்சதுக்கு அப்புறம் தான் நம்மளுக்கு என்ன பண்ண முடியும்? பிதா கிட்ட நம்மளுடைய ஆவியை ஒப்பு கொடுக்க முடியும். இதுக்கு இடையில இருக்கிற அந்த போராட்டம் தான் அவர் என்ன செஞ்சார்? செஞ்சு முடிச்சிருக்காரு. முதல்ல துரைத்தனத்தோடையும் அதிகாரத்தோடையும் போராடி ஜெயிச்சிருக்காரு. ரெண்டாவது யாரு கூட போராடி ஜெயிச்சிருக்காரு? இந்த அந்தகார வல்லமை கூட போராடி ஜெயிச்சிருக்காரு. இதை போராடி அவர் ஜெயிச்சிட்டார். இதை வச்சு நான் என்ன பண்ண போகிறேன்? இதை வச்சு எனக்கு என்ன யூஸ் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினைக்கலாம் இல்லையா? அதுக்கு ஒரு வசனத்தை வாசிக்கலாமா? எபேசியர் ஆறாவது அதிகாரம் பனிரெண்டாவது வசனம். எபேசியர் ஆறு பனிரெண்டு.
ஏனெனில் மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் அல்ல, துரைத்தனங்களோடும் அதிகாரங்களோடும் இப்பிரபஞ்சத்தின் அந்தகார லோகாதிபதிகளோடும் வானமண்டலங்களிலுள்ள பொல்லாத ஆவிகளின் சேனைகளோடும் நமக்கு போராட்டம் உண்டு.
ஆமென். நம்மளுக்கு எதோடலாம் போராட்டம் இருக்கா? நிறையா பேர் வச்சுருக்காங்க. சின்ன பிள்ளைங்களுக்குலாம் தெரியும், ஒவ்வொரு கேம்ஸ்லாம் விளையாடும்போது ஒவ்வொருத்தரையாக நம்ம என்ன செய்யணும்? ஜெயிச்சு ஜெயிச்சு அடுத்த பேட்ச் வாங்கிக்கிட்டே இருக்கணும்னு பண்ணுவாங்க. அதே மாதிரி நமக்கு மூணு பேர் கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு யார்? துரைத்தனங்களோடும் அதிகாரங்களோடும். ரெண்டாவது அந்தகார லோகாதிபதி. மூணாவது வானமண்டலத்தில் உள்ள பொல்லாத ஆவி. இவங்க எல்லார்கிட்டையும் போராட்டம். இந்த எல்லாருக்கூடையும் உங்களுக்கு போராட்டம் இருக்குது. அந்த போராட்டத்தை நான் எங்கே முடிச்சிட்டேன்? சிலுவையில் முடிச்சிட்டேன். நீங்கள் நினச்சா முடிக்கலாமா? முடிக்க முடியாதா? முடியும். ஏன்னா என்னுடைய நாமம் உனக்கு இருக்குது, நீ என்ன செய்யலாம்? அதை முடிக்கலாம் அப்படின்னு ஒரு நம்பிக்கை கொடுக்குற விதமாக அவர் என்ன செஞ்சிட்டாரு? சிலுவையில் எல்லாத்தையுமே ஜெயிச்சு முடிச்சிட்டாரு. அந்த வான மண்டலத்தில் உள்ள பொல்லாத ஆவிகளோடும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை இருக்குல்ல, அதை நம்ம பார்க்கலல்ல. அதுக்கு நான் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கட்டுமா? இந்த யூதால நம்ம வாசிப்போம் அப்படி தானே? பிசாசோடைய பிசாசு வந்து மோசேயோடைய உடலை வச்சு தர்க்கம் பண்ணி கொண்டு இருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு அப்படி தானே? மோசே நமக்கு தெரிஞ்சு என்ன தப்பு பண்ணாரு?
ஒரே ஒரு தப்பு பண்ணார், அப்படிதானே? அதுக்காகவே அவன் என்ன செஞ்சுட்டு இருக்கான்? தர்க்கம் பண்ணிட்டு இருக்கான். ஆண்டவர் மேலே இப்போ யாருடைய இதெல்லாம் பாவம்லாம் இருக்குது? நம்மளுடைய எல்லாரோடைய பாவமும் இருக்குது. அப்போ அந்த நேரத்தில் அவரும் என்ன செஞ்சிருப்பாரு? அவங்க கூட போராடி இருப்பாரா மாட்டாரா? கண்டிப்பாக போராடி இருப்பார், அப்படி தானே? அதனால தான் அந்த நேரத்தில் அந்த ஒரு நிமிஷம் என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர்னு கேட்காரு. இதை சங்கீதம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரத்தில் நம்ம வாசிக்கும் போது நாய்களுடைய துஷ்டத்தனத்திற்கு என்னை தப்புவீங்க, சிங்கத்துடைய வாய்க்கு என்னை தப்புவீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன சொல்கிற சொல்றது எல்லாமே நம்ம பார்க்குறோம். அப்போ அந்த இடத்துலையும் என்ன செஞ்சிருக்கு? ஒரு போராட்டம் நடந்திருக்கு. இந்த எல்லா போராட்டத்தையும் நான் ஜெயிச்சிட்டேன், நான் ஜெயிச்சு முடிச்சிட்டேன், வெற்றியாக முடிச்சிட்டேன், நீனும் ஜெயிக்கணும், அந்த போராட்டம் உனக்கும் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் ஆண்டவர் என்ன செய்கிறாரு? இந்த வார்த்தையின் மூலமாக நம்ம கிட்ட பேசுகிறாரு. சரி, என்ன எல்லாத்தையுமே எப்போவுமே நம்ம எப்படி கேட்போம்? துக்க நாட்கள் முடிந்து போச்சு, எல்லாமே முடிஞ்சிருச்சு, இனி நீங்கள் சந்தோஷமாக இருக்கலாம்னு தான் ஆண்டவர் என்ன செஞ்சிருக்காரு, கொடுத்துருக்காரு. நம்ம தியானிப்போம். ஆனால் இந்த நேரத்தில் நமக்கு வித்தியாசமாக ஒன்று சொல்லித்தராரு. போராட்டம் முடிஞ்சிட்டு நான் முடிச்சிட்டேன், உன் பக்கத்தில் நான் நின்னா உன்னாலையும் என்ன செய்ய முடியும்? இந்த போராட்டத்தை முடிக்க முடியும். மாம்ச போராட்டமாக இருந்தாலும் சரி, ஆவிக்குரிய போராட்டமாக இருந்தாலும் சரி, உன்னால் முடிக்க முடியும்னு ஆண்டவர் சொல்லித்தராரு. அதனால் அதை நினச்சி பார்த்தாங்களா? ஒரே ஒரு தடவை கண்ணை மூடி நம்ம ஆண்டவர்கிட்ட நோக்கி பார்க்கலாமா? இயேசுவே, இந்த நேரத்தில் ஒரு புது சத்தியத்தை எனக்கு சொல்லி தந்தீங்கப்பா, நீங்கள் போராடி முடிச்சிட்டீங்க, நானும் அந்த போராட்டத்தை ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு விரும்புகிற எல்லாருமே அப்படியே கண்களை மூடி எனக்காக எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சிட்டீங்க, இனிமேலும் நீங்கள் செய்வீங்க நான் விசுவாசிக்கிறேன்னு சொல்கிற எல்லாரும் அப்படியே ஒரே ஒரு தடவை கைகளை உயர்த்தி ஆண்டவரை நோக்கி பார்க்கலாமா? எனக்காக யாவையும் செய்பவரே, செய்து முடிப்பவரே. கைகளை உயர்த்தி சொல்லலாமா? எனக்காக யாவையும் செய்பவரே, செய்து முடிப்பவரே, என் பாரங்கள், என் பாரங்கள், என் சுமைகள், என் பாரங்கள், என் சுமைகள் உம் பாதத்தில் நிறுத்தி வைத்தேன், உம் பாதத்தில் இறக்கி வைத்தேன். ஏசையா, கைகளை உயர்த்தி சொல்லலாமா? ஏசையா உம்மை தானே என் முன்னே நிறுத்தியுள்ளேன். ஏசையா உம்மை தானே என் முன்னே நிறுத்தியுள்ளேன். ஏசையா உம்மை தானே முன்னே நிறுத்தியுள்ளேன். எங்களை கிருபையாய் நேசித்து வழிநடத்துகிற அன்பின் பரலோக பிதாவே, இந்த நேரத்திலும் கூட ஏசப்பா எங்களை கூட பேசினதுக்காக நன்றி அப்பா. எல்லாவற்றையும் எங்களுக்காக செய்து முடித்திருக்கீங்க ஆண்டவரே. அதே போல் நீங்கள் எங்கள் கூட இருந்து எங்கள் வாழ்க்கையிலையும் இருக்கிற ஒவ்வொரு விஷயங்களையும் எங்கள் கூட இருந்து எல்லாற்றையும் ஜெயமாய் முடிக்கிறதுக்கு நீங்கள் கிருபை செய்யுங்க. அந்த சிலுவையில் நீங்கள் வெற்றி சிறந்தீங்க.